அனைவருக்கும் வணக்கம். ASTRO GUNASEKARAN YouTube channel. இந்த பதிவில் ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்திருக்கக்கூடிய ஆண் குழந்தைகளுக்கு வைக்கக்கூடிய பெயர்களாக குறிப்பிட்டிருக்கிறேன். ஒவ்வொரு பெயருக்கும் பெயருக்கான எண்களை குறிப்பிட்டிருக்கிறேன். குழந்தைக்கான நியூமராலஜி எண் கிடைக்க இன்ஷியல் கண்டிப்பாக தேவை. பெற்றோர் பெயரின் தொடக்க எழுத்திற்கான எண்ணையும் கணக்கிட்டே பார்க்க வேண்டும். இந்த வீடியோவின் இறுதியில் எண்டு ஸ்கிரீனில் இணைத்திருக்கக்கூடிய நியூமராலஜி படி பெயர் வைப்பது எப்படி என்ற வீடியோவை பார்த்து தெரிந்து கொள்ளவும். சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. வாங்க பெயர்களை பார்க்கலாம். முதலாவதாக மே என்ற எழுத்தில் தொடங்கும் பெயர்கள்: மெகுலன் பெயர் எண் இருபத்தி ஏழு, மெகினன் பெயர் எண் இருபத்தி நான்கு, மெகர்வன் பெயர் எண் இருபத்தி ஏழு, மென்முகன் பெயர் எண் முப்பத்தி மூணு, மெவினேஷ் பெயர் எண் முப்பத்தி நான்கு, மெகந்தன் பெயர் எண் முப்பத்தி ரெண்டு, மெல்லினன் பெயர் எண் இருபத்தி ஏழு, மெலின்வித்வா பெயர் எண் நாற்பத்தி ஒன்று, மெய்யகரன் பெயர் எண் இருபத்தி நான்கு, மென்மகிழன் பெயர் எண் நாற்பத்தி ஒன்று, மெதுன்வேளன் பெயர் எண் நாற்பத்தி ஒன்பது, மெய்ப்பொருளன் பெயர் எண் நாற்பத்தி ரெண்டு, மென்மொழி பெயர் எண் முப்பத்தி எட்டு, மெகரித்தீஷ் பெயர் எண் நாற்பத்தி ஐந்து, மெய்த்திரள் பெயர் எண் இருபத்தி ஆறு, மெய்விரதன் பெயர் எண் முப்பத்தி ஐந்து, மெய் அபினவ் பெயர் எண் முப்பத்தி ரெண்டு, மெகர்வின் பெயர் எண் இருபத்தி ஏழு, மெகிலன் பெயர் எண் இருபத்தி ரெண்டு, மெய்முகன் பெயர் எண் இருபத்தி ஒன்பது, மெலின்மித்ரன் பெயர் எண் நாற்பது, மெகுல் கிருஷ்ணா பெயர் எண் நாற்பத்தி ஆறு, மெய்தர்சன் பெயர் எண் முப்பத்தி ஆறு, மெர்வின் பெயர் எண் இருபத்தி மூணு, மெய்வேந்தன் பெயர் எண் நாற்பத்தி ஒன்று, மெய்ப்பிரியன் பெயர் எண் இருபத்தி ஒன்பது, மெகதிஷ் பெயர் எண் முப்பத்தி ஒன்று, மெய்விகாஸ் பெயர் எண் இருபத்தி ஒன்பது, மெய்சத்ரியன் பெயர் எண் முப்பத்தி மூணு, மெய்நிரஞ்சன் பெயர் எண் முப்பத்தி ஒன்று, மெகித்வேலன் பெயர் எண் நாற்பத்தி ரெண்டு, மெய்விஷ்ணா பெயர் எண் முப்பத்தி நான்கு, மெய்த்தமிழ் பெயர் எண் இருபத்தி மூணு, மெய்நேசன் பெயர் எண் இருபத்தி ஒன்பது, மெய்நேயன் பெயர் எண் இருபத்தி ஏழு, மெய்விழியன் பெயர் எண் முப்பத்தி ஏழு, மெகிரக்ஷன் பெயர் எண் முப்பத்தி ரெண்டு, மெய்நஞ்சன் பெயர் எண் முப்பத்தி ரெண்டு, மெய்கண்ட சிவம் பெயர் எண் முப்பத்தி எட்டு, மென்முறுவல் பெயர் எண் நாற்பத்தி ரெண்டு, மென்மையன் பெயர் எண் இருபத்தி ஏழு, மெய்வாணன் பெயர் எண் இருபத்தி ஒன்பது, மெய்யெழிலன் பெயர் எண் முப்பத்தி எட்டு, மெல்வின் பெயர் எண் இருபத்தி நான்கு, மென்மிதன் பெயர் எண் முப்பத்தி நான்கு, மெதீஷ் பெயர் எண் இருபத்தி ஏழு, மெய்யின்பன் பெயர் எண் இருபத்தி நான்கு, மெய்யருள் பெயர் எண் இருபத்தி மூணு, மெர்சிவ் பெயர் எண் இருபத்தி ஆறு, மெர்ஜித் பெயர் எண் இருபத்தி ரெண்டு, மெஸ்வின் பெயர் எண் இருபத்தி ஒன்பது, மெய்யன் பெயர் எண் பதினேழு, மெகத்ராஜ் பெயர் எண் இருபத்தி ஆறு, மெவிஷன் சாய் பெயர் எண் முப்பத்தி ஐந்து, மெய்வேல் பெயர் எண் இருபத்தி நான்கு, மெய்கதிர் பெயர் எண் இருபத்தி ஐந்து, மெகுல் திசாந்த் பெயர் எண் ஐம்பத்தி மூணு, மெய்விளம்பி பெயர் எண் இருபத்தி எட்டு, மெய்யறிவு பெயர் எண் இருபத்தி ஏழு, மெய்யரசு பெயர் எண் இருபத்தி நான்கு, மெய்யன்பு பெயர் எண் இருபத்தி ஐந்து, மெவிஷ் பெயர் எண் இருபத்தி நான்கு, மெவன்சாய் பெயர் எண் இருபத்தி ஆறு, மெய்யநாதன் பெயர் எண் முப்பத்தி மூணு, மெய்செல்வன் பெயர் எண் முப்பத்தி மூணு, மெய்யாற்றல் பெயர் எண் இருபத்தி மூணு, மெய்கண்டான் பெயர் எண் முப்பத்தி ஒன்று, மெய்முதல்வன் பெயர் எண் நாற்பத்தி ஐந்து, மெய்ப்புகழ் பெயர் எண் நாற்பத்தி எட்டு. அடுத்ததாக மை என்ற எழுத்தில் தொடங்கும் பெயர்கள். மைதீஸ்வர் பெயர் எண் முப்பத்தி ஆறு, மைதீரன் பெயர் எண் முப்பத்தி ரெண்டு, மைமித் பெயர் எண் பத்தொன்பது, மைரிஷி பெயர் எண் பதினேழு, மைதிஷ் பெயர் எண் இருபத்தி மூணு, மைத்ரேஸ் பெயர் எண் இருபத்தி ஒன்பது, மைவர்ணன் பெயர் எண் இருபத்தி ஐந்து, மைத்ரன் பெயர் எண் இருபத்தி ரெண்டு, மைலேஷ் பெயர் எண் இருபத்தி ஒன்று, மையுருவன் பெயர் எண் முப்பத்தி ஒன்று, மையழகன் பெயர் எண் இருபத்தி ஒன்பது, மைமுகன் பெயர் எண் இருபத்தி நான்கு, மைஞ்சன் பெயர் எண் இருபத்தி ரெண்டு, மையெழிலன் பெயர் எண் முப்பத்தி மூணு, மைந்தன் பெயர் எண் இருபத்தி நான்கு. நன்றி.